ஒரு சூப்பரான முள்ளங்கி தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முள்ளங்கியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ஆடையை சீவிட்டு கேரட் சீவதில் நல்லா துருவி எடுத்துக்கலாம்.
முள்ளங்கியை வந்து துருவி வச்சாச்சு. இப்போ கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம துருவி வச்சிருக்க முள்ளங்கி இதில் சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம முள்ளங்கி வந்து எப்பயுமே செய்கிற மாதிரி குழம்பு, காரக்குழம்பு தான் வச்சுருக்கோம். சாம்பாருக்கு சாம்பார் சாதம் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து தொக்கா வச்சு சாதத்தில் வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வந்து டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புதுசாக நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்த மாதிரியும் நம்ம இதில் வந்து உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். முள்ளங்கி வந்து நம்ம குழம்புலாம் போடும்போது ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்மெல் வரும். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஸ்மெல் பிடிக்காது. நம்ம முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி தொக்கு மாதிரி செய்யும்போது வந்து அதில் வந்து நம்ம நல்லா வதக்கிறதால வந்து அந்த ஸ்மெல் வராது. பிடிக்காதவங்களும் அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம். இதில் வந்து முள்ளங்கி வாசனையே இல்லை, நம்ம மாங்காய் தொக்கு மாதிரி தான் இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள் எவ்வளோ போட்டோம், இது வந்து நல்லா சுருங்கி இதோட அளவும் கொஞ்சம் கரைஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு வெந்தய பொடி. நம்ம கடுகு வெந்தயத்தை வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருப்போம், ஊறுகாய்க்குலாம் ஆட் பண்ணுவோம். அந்த பொடி ஒரு கால் ஸ்பூன். காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் அது ஒரு ஸ்பூன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த மசாலாலாம் போட்டு ஆட் பண்ணியிருக்கிறதால வந்து இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பிரிஞ்சு வருது. நம்மளோட தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்மளோட தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சைட் டிஷ்ஷாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.